V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். வெளிநாட்டு திரைப்படங்களுக்கு 100% வரி டிரம்ப் அறிவிப்பு. நியூயார்க். வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்ட திரைப்படங்களுக்கு 100% வரி விதிக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இது குறித்து தனது ட்ரூத் சோஷியல் ஊடகத்தில் அவர் தெரிவித்துள்ளதாவது: அமெரிக்காவுக்கு வரும் எந்த ஒரு திரைப்படமும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்டிருந்தால் அதற்கு 100% வரி விதிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளேன். அமெரிக்காவின் திரைப்படத் தொழில்துறை மிகவும் வேகமாக அழிந்து வருகிறது. அமெரிக்கா திரைப்பட தயாரிப்பாளர்களை பிற நாடுகள் பல்வேறு சலுகைகளை அளித்து கவர்ந்து வருகின்றன. இது வெளிநாடுகளின் திட்டமிட்ட சதி செயல் என்பதால் இதுவும் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஆகும். அமெரிக்காவுக்கு எதிரான கருத்துக்களை பிரச்சாரம் செய்ய இந்த உத்தி மேற்கொள்ளப்படுகிறது என்று அந்த பதிவில் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். தற்போது உலகின் பெரும்பாலான பகுதிகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருள்களுக்கு 10% கூடுதல் வரியையும், சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருள்களுக்கு 145% கூடுதல் வரியையும் ட்ரம்ப் விதித்துள்ளது. இது தவிர இந்தியா உள்ளிட்ட ஏறத்தாழ அனைத்து உலக நாடுகளில் இருந்தும் இறக்குமதியாகும் பொருள்களுக்கு பரஸ்பர கூடுதல் வரி விதிக்கப் போவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த சூழலில் வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு 100% வரி விதித்து ட்ரம்ப் தற்போது உத்தரவிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.